சன்னிய சகட திடீர்னு வாய்ஸ் மாத்தி ஏ பலீஸ் பலீஸ் சிரிப்பாரு.
இல்ல இது வரைக்கும் எத்தனை வாய்ஸ் சார் பேசிருப்பீங்க, எத்தனை நடிகருக்கு பேசிருப்பீங்க, எத்தனை படத்துக்கு பேசிருப்பீங்க? திட்டினாங்களா சார் சவுண்ட் இன்ஜினியர் யார் யார் இவ்வளவு நேரம் எடுத்துட்டு இருக்கான், இவ்வளவு நேரம் பேசிருக்கான், யாரும்
நிறைய நிறைய திட்டு வாங்கியிருக்கேன், நிறைய திட்டு வாங்கியிருக்கேன், அவமானப்பட்டிருக்கேன். அப்பதான் நான் அழுதுட்டேன்.
இந்த விஷுவலை பார்த்து சிவாஜியே சிவாஜி பார்த்துட்டாரு.
நம்ம ஆமா, இவர் எழுந்திரிச்சு போய் ஸ்கிரீன் முன்னாடி நின்று அவரை பார்த்து திட்டுறாரு சார். அங்க நடிக்கும்போது பெரிய மூணு நடிச்சிடுற, நீங்க பேசும்போது கோட்டை விடுற பரதேசி.
ஸ்ரீலேகா மேடம் நீங்க எப்படி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணீங்களா எப்படி சார்?
நடிக்கிறத விட ரொம்ப கஷ்டம் டப்பிங் பேசுறது.
ஆனா என்ன ஒரு அர்ப்பணிப்பு சார் அவருக்கு.
ஐயோ, அவரெல்லாம் மகா தெய்வம் சார். அவர் வாழ்ந்த காலத்துல நாங்களும் வாழ்ந்தோம்னு நினைக்கிறதே பெரிய.
இல்ல அவருள்ள நீங்க பயணம் பண்ணு சொல்லும் போதே பெரிய விஷயம் தான்.
பட் நான் தான் பேசியிருக்கேன்றது இன்னை வரைக்கும் யாருக்கும் தெரியாது. இதை இப்போ சொல்றது மூலமா மற்றவங்களுக்கு தெரியல.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
பெண்களுக்கெல்லாம் என்னென்ன மாதிரி ஒரு கொடுமை நடக்குது, நைட்டு வீடியோ காலில் கூப்பிடுறது எல்லாமே வந்தது, மீடியால வந்துருச்சு. நான் பார்த்தேன்னா என் பார்வையிலே பெண்கள் கர்ப்பமாயிடுவாங்கன்னு பேசுறேன். புடி கிடி பிடிச்சி இழுத்து அந்த பொண்ணு மார்பகெல்லாம் நகைக்கேறி பட்டு எல்லாம் பண்ணி எண்ணி இதுவாகி போலீஸ் கேஸ் ஆகி இன்னும் போலீஸ் கேஸ் நடந்துட்டு இருக்கு. எதுக்கு அந்த பொண்ணை போட்டு அவ்வளோ டார்ச்சர் பண்ணீங்க? அப்புறம் எங்க அந்த டப்பிங் யூனியன்ல பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கும்? பத்து பைசா கூட யூனியனை கொடுக்காத எஸ்பிபி சாரோட பேரை அங்க வச்சாங்க. இப்ப என்ன ஆயிப்போச்சு? இப்ப டோட்டலா பில்டிங் இடிச்சாச்சு. எத்தனையோ உறுப்பினர்கள் டப்பிங் யூனியனுக்கு வந்து அழுது கண்ணீர் விட்டு போனதை நான் பார்த்திருக்கேன். இப்போ உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? இப்ப இது வரைக்கும் ஆதவன் படம் பார்த்தீங்களா?
பார்த்தேன் பார்த்தேன் சார்.
சூர்யா சார் நடிச்சது.
ஆமா
அல்ல சூர்யா சாரோட அப்பாவா நடிக்கிறார்ல முரளி.
ஜட்ஜு.
ம் அவர் மலையாள ஆர்டிஸ்ட்.
ஆமா ஆமா.
அவர் எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு மூணு படம் நடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஜெமினி படம் ஒன்று பண்ணாரு, இன்னொரு படம் பண்ணாரு. அதுல வந்து ஒன்றும் இல்லை, ராஜேஷ் சார் பேசியிருப்பாரு. இன்னொரு படத்துல வந்து தலைவாசல் விஜய் பேசியிருப்பாரு. இந்த ஆதவன் படத்துல பாத்தீங்கன்னா முரளி சாரே பேசின மாதிரி இருக்கும். ஆனா அதுக்கு நான் தான் பேசினேன். ஏன்னா அவர் அந்த மலையா இதுல ஆதவன் ஷூட்டிங் முடிச்சுட்டு எல்லாம் முடிஞ்சு ஷூட்டிங்லாம் ஓவர் பேக்கப் ஆகி இங்கே வர நேரத்தில் அவர் உடல்நிலை சரியில்லாமல் இறந்துட்டார்.
ஆ
அப்போது அந்த வாய்ஸ் வேணும், ஏன்னா எல்லாமே ஒரிஜினல் வாய்ஸ் அந்த படத்தில். அந்த பக்கம் அம்மா சரோஜாதேவி அம்மா, இந்த பட்டாளம் வடிவேலு, ரமேஷ் கண்ணா, அவங்க இவங்க எல்லாம் இருப்பாங்க.
பெரிய ஆர்டிஸ்ட் பட்டாளமே இருக்கும் அதுல.
இதுல இது மட்டும் டப்பிங்னு வந்ததுன்னா நல்லா இருக்காதுன்னு கே எஸ் ரவிக்குமார் சார் ரொம்ப ட்ரை பண்ணும்போது தான் அப்போ யாரோ என்னை பற்றி சொல்லி, ஏய் ராஜேந்திரன் வர சொல்லுப்பா அப்படின்னாரு. வந்த உடனே சொல்லிட்டாரு. அவர் என்கிட்ட ரவிக்குமார் சார் தேட்டரில் உட்காந்து சொல்லும்போது ஒன்னே ஒன்று தான் சொன்னார், இது முரளி பேசின மாதிரியே இருக்கணும்.
உன் வாய்ஸ் எங்கேயுமே வரக்கூடாது, நீ பார்த்துக்கோ அப்படின்ட்டு போயிட்டார். இன்னொன்று சார், நான் படம் ஃபுல்லாக பேசி முடிக்கிற வரைக்கும் ரவிக்குமார் சார் தேட்டருக்கு வரவே இல்லை. அது என் மேலே அவர் வச்ச நம்பிக்கை, அதுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கணும்.
முன்னாடியே பார்த்துருப்பாரு உங்களை பத்தி.
கேள்விப்பட்டிருப்பார். ஏன்னா நான் வந்து விக்ரமன் சார்கிட்ட போய் நான் நடிக்க வாய்ப்பு கேட்டுட்டு இருந்த காலகட்டத்துல எல்லாம் விக்ரமன் சார்கிட்ட K S Ravikumar sir associate director, Pudhu Vasantham படமெல்லாம். So இப்பவும் பார்த்தீங்கன்னா Kota Srinivasa Rao voice, Sudhakar voice, Murali voice, இந்த மூணு கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று சிங்க் ஆகாது. அது வேற டோன், இது வேற டோன், இது வேற டோன்.
இந்த முரளி சார் வாய்ஸ் கொஞ்சம் பேச முடியுமா சார்? ஞாபகம் இருக்கா?
அது அவர் அந்த சமயத்தில் அது ரெண்டு ரெண்டு வார்த்தை தானே, உண்மையிலேயே உழைக்கணும், அது வேற மாதிரி டோன். அது அதான் நான் சொன்னேங்களே பேசும்போது, இதில் சவுண்ட் இன்ஜினியருடைய பங்கு பெரும் பங்கு. அவங்க தான் அதை அழகாக வச்சு மேட்ச் பண்ணி கொண்டு வருவாங்க.
இந்த கோட்டா சீனிவாஸ் சார் அவருடைய வாய்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அந்த சிரிப்பு தான். அதை எப்படி சார் மேட்ச் பண்ணீங்க?
அது அவரே பண்ணி வச்சிருப்பாருங்க. அது இன்னும் கொஞ்சம் மோல்டு பண்ணும். அந்த காரு ஸ்டார்ட் ஆகிற மாதிரி சிரிப்பாரு. அது அந்த
இல்ல அது எப்படி முயற்சி பண்ணீங்க அது அதே டோனுக்கு வர மாதிரி?
இல்லாம சவுண்டு கேட்குறோம் இல்லைங்களா, கேட்கும் போதே நான் டைரக்டர்கிட்ட சொல்லுவேன், சார் எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கொடுங்க அப்படின்னு. அப்புறம் நானா போய் தனியாக நின்று சிரிச்சு பார்ப்பேன். நான் டக்குன்னு பார்த்த உடனே டபால் டபால் வந்துடுறேன்னு வந்துடாது. போய் பார்த்து எனக்கே ஒரு கான்ஃபிடென்ட் ஓகே இந்த டோன் பேசலாம் அப்படின்னு சொல்லி வந்தாதான் பேச முடியும்.
இல்ல மத்த டைலாக்லாம் ஓகே சார். இப்ப இது வந்து கோர்வையா பேச முடியாது இருக்குல்ல. இப்ப சாமி படத்துல பாத்தீங்கன்னா லென்த்தா கொடுத்துருப்பாரு, ஏறு இறங்கும் ஏறி இறங்கும், அதெல்லாம் எப்படி சார் நீங்க?
ஆமா, டைலாக்கோ டைலாக் அதோட மேட்ச் பண்ணி இந்த சிரிப்பு வரும். இதை சந்தானமே ஒரு படத்துல பண்ணியிருப்பாரு, அதாவது சகுனின்னு நினைக்கிறேன். அதுல கோட்டா சார் இருப்பாரு, அதுலயும் அதே மாதிரி சிரிச்சுட்டு போவாரு. அப்போ சந்தானம் கேட்பாரு, என்னன்னா குழந்தை கழிகிற மாதிரியே சிரிச்சுட்டு போறான் அப்படின்னு.
அதாவது இப்ப நீங்க பல படத்துக்கு பேசியிருப்பீங்க, இப்பதான் நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தெரியும் பல பேருக்கு ஒவ்வொரு அந்த வாய்ஸ் அப்படின்னு. இப்ப விஜய் சார் ஆச்சரியப்பட்ட மாதிரி தான் எல்லாரும் ஆச்சரியப்பட்டிருப்போம். இதை முதல்ல வெளியில கொண்டு வந்தது யார் சார்?
எது கோட்டா சீனிவாசன்
இல்ல உங்களை இப்ப அந்த இவ்வளவு வாய்ஸ் பேசியிருக்கீங்களே, இந்த வாய்ஸ் நீங்க தான் அப்படின்னு வெளியில மீடியாக்குள்ள
இல்ல, இது நான் டப்பிங் பேசிட்டு இருக்கேன்னு தெரியும். ஆனா ஒன்றும் பெருசா இப்போ எஸ்டாப்ளிஷ்லாம் ஒன்றும் ஆகல. கோட்டா சீனிவாசராவ் சாருக்கு நான் பேசுனது தான் பெருசா ரீச் ஆச்சு. அது என்ன பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப இந்த கலை நிகழ்ச்சிகள்லாம் நடத்துறாங்க இல்லைங்களா, அதுல நிறைய பேர் வந்து ஒவ்வொரு ஆர்டிஸ்ட் மாதிரி மிமிக்ரி பண்ணுவாங்க. விஜய் சேதுபதி மாதிரி மிமிக்ரி பண்ணுவாங்க. அந்த மாதிரி இதுல கோட்டா சீனிவாசராவ் மிமிக்ரி பண்றதும் ஒண்ணு. ஆனா அவங்க எல்லாருமே மிமிக்ரி பண்றது என்னோட வாய்ஸை தான் மிமிக்ரி பண்ணிருக்காங்க. அவருடைய வாய்ஸ் ஒரிஜினல் எதுன்னு யாருக்குமே தெரியாது. ஏதோ கோட்டா பேசுறாரு கோட்டா பேசுறாரு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. இது வந்து நான் தான் கோட்டா சீனிவாசராவுக்கு பேசுறேன் அப்படிங்கிறத வந்து வெளியில கொண்டு வந்தது நடிகர் sivakarthikeyan. அவர் வந்து அப்போ விஜய் டிவியில அது இது எதுன்னு ஒரு ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருந்தார். அந்த ப்ரோக்ராமுக்கு நான் போகும்போது அப்பதான் சொன்னாரு, சார் இதை ஒரு இதை வச்சுக்கலாம். ஏன்னா அப்போ வந்து அவர் பேரு பழனி பட்டாளம்னு நினைக்கிறேன்.
பழனி பட்டா
அவர் தான் இந்த என்னோட வாய்ஸை பேசிக்கிட்டு இருந்தார். அப்போ சொன்னார், அந்த வாய்ஸை பேச வச்சுட்டு, யார் இது, யாரோட வாய்ஸு அப்படின்னா கோட்டா சீனிவாசராவ். இது இவரோட வாய்ஸு, நீ இவரோட வாய்ஸு தான் கோட்டா சீனிவாசராவ் வாய்ஸுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்ட்டு அதே டைலாக் என்ன பேச வச்சார். இப்போ உங்ககிட்ட நான் பேசி காமிச்சேன் அது மாதிரி. அப்பதான் வெளியில தெரிஞ்சது. இது வந்து sivakarthikeyan சாருக்கு தான் இந்த நேரத்தில் நன்றி சொல்லுவேன்.
இடையில வந்து ஸ்ரீலேகா மேடம், நீங்க எப்படி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணீங்களா எப்படி சார்?
லவ் எல்லாம் எனக்கு வராது சார், லவ் எல்லாம் கிடையாது. அது என்னன்னா, அவங்க நாடகத்திலேயே அவங்க பெரிய ஆர்டிஸ்ட். நான் ஒரு சின்ன சின்ன கேரக்டர் தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போது என்னுடைய நாடகம் ஒன்று பார்க்கறதுக்காக அவங்கள இன்வைட் பண்ணியிருந்தேன். பட் அதுக்கு வர முடியாத அளவுக்கு அவங்க ஸ்கூட்டர் ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டார். ஹார்ட் அட்டாக் வந்து ஸ்கூட்டரில் வந்து இறந்துட்டார். அந்த சமயத்தில் துக்கம் விசாரிக்கிறதுக்காக நான் அவங்க வீட்டுக்கு போனேன். சக நடிகையாச்சே, அவங்க வீட்டில் ஒரு துக்கம் நடந்திருக்கு விசாரிக்கலான்னு போனேன். அப்புறம் அவங்க குடும்பத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன உதவிகள்லாம் பண்ணேன். இந்த ஆக்சிடென்ட்டு, டெத்து ஃபண்டு அதெல்லாம் வாங்கி கொடுக்குறது. அப்போல்லாம் கூட எனக்கு அந்த எண்ணமே கிடையாது. அப்போ அவங்க வீட்டில் ஒரு பாட்டி இருக்காங்க. இவங்க அம்மா வழி வந்தவங்களா அப்பா வழி வந்தவங்களா தெரில, பாட்டி. அவங்க தான் முதல்ல இதை அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டாங்க. இப்போ நம்ம பொண்ணும் சினிமாவில் நடிக்குது, இவனும் இந்த தம்பியும் சினிமாவில் இருக்காரு, இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி அவங்க பேசுனாங்க. எனக்கு அப்பவும் அந்த மாதிரி எண்ணமெல்லாம் வரல. இன்னொன்று வந்து நாங்கள் அவங்க பார்த்து பேசுனதுக்கு அப்புறம் தான் நாங்களே அதுக்கப்புறம் தான் பேசணும். என்னங்க இந்த மாதிரி வீட்டில் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்கிறாங்கன்னு அவங்களும் இந்த மாதிரி விருப்ப விருப்பப்படுறாங்க அப்படின்னு. நான் சொன்னேன், இந்த வேலை கிளைக்கெல்லாம் எங்கேயும் போக முடியாது, எனக்கு சினிமா தான், இதுக்குள்ளே இருக்கிறதா இருந்தாங்கன்னா பார்த்து பேச சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்படி தான் வந்தது. இன்னொன்று, நாங்கள் பார்க்கு, பீச்சு, சினிமா அதெல்லாம் எங்கேயுமே போனது கிடையாது.
எல்லாம் டப்பிங் தியேட்டர் தான்.
இல்லை, வீட்டுக்கு போவேன், போதன்னா உட்காந்து குடும்பத்தோடு உட்காந்து பேசிட்டு வந்துடுவோம், அவ்வளோதான். கல்யாணம் பண்ணும்போது தான் கொஞ்சம் பிரச்சனை வந்தது. ஏன்னா என்னோட சைடில் இருந்து யாருமே கிடையாது. அப்போ அவங்க சைடில் தான் எல்லாம் கொஞ்சம், அவங்க பெரிய ஃபேமிலி, ரொம்ப வெல் டு டூ. அப்போ என்னோட சைடில் எனக்கு அப்பா அம்மாவாக இருந்து எனக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சது டைரக்டர் எஸ்பி முத்துராமன் சார். அவரும் அம்மாவும் எஸ்பிஎம் சாரோட மனைவியும் தான் எனக்கு அப்பா அம்மாவாக இருந்து இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சாங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது படத்துல டப்பிங் பேசியிருக்கீங்களா சார்? ஒரே டைலாக், ஒரே படம்.
இல்லை, நான் தெலுங்கு டு தமிழில் தான் நிறைய பேசியிருப்போம், ஏகப்பட்ட கேரக்டர்ஸ் வரும், அந்த மாதிரி பேசுவோம். நேரடி தமிழ் படங்கள்லாம் அந்த மாதிரி பேசுனதில்லை. அவங்க ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அவங்க சினிமாலேயும் டிவிலையும் பயங்கர பிஸி ஆயிட்டாங்க. ஸோ அதனால் அந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பங்கள் எதுவும் அமையல. அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு பேர் என்னன்னா, இது இப்போ என்ன தூளா தில்ல இல்லை சொர்ணாக்கான ஒருத்தர், அதுக்கு இவங்க தான் பேசுனாங்க.
சொர்ணாகா வாய்ஸ்
அது ரொம்ப பேருக்கு தெரியாது.
தொடர்ச்சியா அவங்களையும் சந்திப்பேன் சார். சார், இப்ப இந்த கோட்டா சீனிவாச வாய்ஸை தாண்டி வேற என்ன வாய்ஸ் சார் உங்களை நீங்க பேசுறீங்க?
கண்டிப்பா
அது எந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்கு?
ரீச் எல்லாம் ஆகல.
இல்ல தெரியாது சார், தெரியாம இருக்கும்ல பல பேருக்கு.
ஆமா ஆமா. இப்ப பாத்தீங்கன்னா சார், ஒரு ஒரு டைரக்டருக்குமே ஒரு ஒரு டேஸ்ட் இருக்கு சார். இப்போ நான் ஒரு படம் பேசியிருக்கேன், அந்த படம் வந்து பெருசா ஹிட் ஆச்சுன்னு வச்சுக்கலாம், அந்த ஆர்டிஸ்டே வேற ஒரு படத்துல நடிச்சிருப்பார். அதுக்கு என்னை வந்து வாய்ஸ் டெஸ்ட் கூப்பிடுவாங்க. இல்லைங்க, இல்லை அந்த இது கேரக்டர் இல்லை, நான் அந்த படம் பேசியிருக்கேன், அதை வேணா நீங்கள் அவரை பார்க்க சொல்லுங்க அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி வாய்ஸ் டெஸ்ட் அப்படி இப்படின்லாம் கூப்பிடுவாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஷாயாஜி ஷிண்டேக்கு ஒரு மூணு நாலு படம் நான் பேசியிருக்கேன். அது வந்து நம்ம சுந்தர் சி சாரோட படம். அது வந்து இல்லை ராஜேந்திரன் சார் கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டு அவர் பேச வச்சிருக்காரு. அதே மாதிரி அதிசய பிறவியில் வந்து ஒரு சில டோன்ஸ் எல்லாம் டைலாக்லாம் மாற்றி பேச வேண்டியிருந்தது. ஸோ அந்த ஒரிஜினல் வாய்ஸை மேட்ச் பண்ணி நான் இது பண்ணணும், அதுக்கு நான் போய் பேசினேன். அதே மாதிரி இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னுயிர் தோழன் பாபு கேள்விப்பட்டிருப்பீங்க. என்னுயிர் தோழன் ஒரு படத்தில் நடித்தார். அவர் வந்து பாரதி ராஜாவுடைய சாரோட அசிஸ்டண்ட்டு. அவர் அந்த ஒரு படத்துக்கு மட்டும்தான் அவருடைய ஓன் வாய்ஸ், ஃபென்டாஸ்டிக் ஆர்டிஸ்ட். ஆனால் அதுக்கப்புறம் அவர் வந்து பெரும்புள்ளின்னு ஒரு படம் பண்ணார், மனசார வாழ்த்துங்களேன்னு ஒரு படம் பண்ணார், இன்னொரு படம் பண்ணார், மூணு படம். ஸோ இந்த என்னுயிர் தோழனில் இந்த வாய்ஸ் பெருசாக ஹிட் ஆகிட்டதுனால அடுத்த படத்துங்களுக்கு அதே டோன் தான் கொண்டு வந்து வாய்ஸ் பேசணும். அப்போ பெரும்புள்ளி படத்துக்கு super good films Chowdhury sir படம், அதில் பெரும்புள்ளி அவரும் சுமா ரங்கநாத் அவங்க ரெண்டு பேரும் நடிச்சிருப்பாங்க. அதில் பெரும்புள்ளி படத்தில் நான் தான் அவருக்கு பேசினேன். பட் நான் தான் பேசியிருக்கேன்றது இன்னை வரைக்கும் யாருக்கும் தெரியாது. இதை இப்போ சொல்கிறது மூலமாக மற்றவங்களுக்கு தெரியல. அதே மாதிரி மனசார வாழ்த்துங்களுக்கு என்ன தோழன் பாபுக்கு நான் தான் பேசினேன். அது என்ன ஒரு கடவுளுடைய ஆசீர்வாதம்னா, அந்த டோன் ஒரு தடவை பார்த்தேன்னா அதை மைண்டில் ஏற்றிட்டுனா அதே மாதிரி நான் பேசிடுவேன். அந்த ஃபிலிமில் அந்த பர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த டோன் வந்துடும். அந்த மாதிரி பேசியிருக்கேன்.
இல்ல என்னைக்காவது நினைச்சிருக்கீங்களா சார், நம்ம வந்து திருப்தியா பேசிட்டோம் ஓகே அப்படின்னு சாட்டிஸ்ஃபைட் ஆயிருக்கு?
எனக்கு சாட்டிஸ்ஃபேக்டான பெரும்புள்ளி படம் நான் பேசினது என்ன தோழன் பாபுக்கு ரொம்ப திருப்தி. அதே மாதிரி கோட்டா சாருக்கு எல்லா படமும் ரொம்ப திருப்தி. பெரிய விஷயம் முரளி சாருக்கு நான் பேசினேன். ஏன்னா ஆல்ரெடி அவங்களுக்கு ரெண்டு பேர் பேசியிருக்காங்க. அந்த வாய்ஸ் எதுவுமே இல்லாம இதுல முரளி சாரே டப்பிங் பேசுன மாதிரி இருக்கணும். ஸோ அது பேசுனது எனக்கு பெரிய ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன்.
இல்ல அதுக்கு அதுக்காக முன் தயாரிப்பு எதுவும் பண்ணுவீங்களா? இந்த பல பேர் சொல்லுவாங்களே, இந்த வாயில ஏதாவது போட்டுக்கணும், சுடுதண்ணி குடிக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்களே.
எனக்கு ஃபர்ஸ்ட் ரொம்ப சன்னமா இருந்தது வாய்ஸு. அதை உடைக்கிறதுக்கு அந்த குரல் கட்டை உடையணும்னுவாங்க. அதை உடைக்கிறதுக்கு நான் ப்ராக்டிஸ் பண்ணேன். அதே மாதிரி தமிழ் லகரம் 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 இதெல்லாம் வர்றதுக்கு தமிழ் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணேன். பட் எனக்கு என்ன, அது கடவுளுடைய ஆசீர்வாதம் தான் நினைக்கிறேன். நான் போய் எந்த கேரக்டருக்கு நான் போய் நின்று பேசுறேனோ அந்த கேரக்டராகவே நான் மைக் முன்னாடி மாறுவேன்.
அது எனக்கு அது ரொம்ப எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதனால தான் தேட்டரில் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ண சொல்லிடுவேன்.
உள்ள போனா சொல்லிடுவீங்க, எல்லாம் லைட் ஆஃப் பண்ணிருங்க அப்படின்னு.
எல்லாம் லைட் ஆஃப் பண்ணிவிடுங்க, மைக் முன்னாடி. சிம்பிளாக ஒரே ஒரு விஷயம் தான் சார். இப்போ நான் எந்த கேரக்டருக்கு நான் போய் பேசுகிறேனோ அவர் வந்து டைரக்டர் அந்த கேரக்டரை சொல்லி இது இப்படி தான் மாடுலேஷன் வேணும்னு சொல்லி மேக்கப் போட்டு காஸ்டியூம்ஸ் போட்டு எல்லாம் வந்து ஷூட்டிங் எடுக்கிறாங்க. கேமரா முன்னாடி அவர் நடிக்கிறார். அவர் இவ்வளோ இதோட அவர் நடிக்கிறத நான் மைக்கு முன்னாடி நின்று அதை பண்ணிட்டு போயிடுவேன். இதுதான். நீங்கள் வந்து ரொம்ப பேருக்கு நீங்கள் போய் கேட்டீங்கன்னா ஒரு விஷயம் தெரியாது. What is டப்பிங்னு போய் கேட்டு பாருங்க யார்ட்டையாவது. என்ன சொல்லுவாங்க டப்பிங்னா?
சும்மா வாய்ஸ் கொடுத்துட்டு போயிடுவாங்க.
டப்பிங்னா சார் லிப்சிங் பண்ணுறது அப்படின்வாங்க. Dubbing is not a lip sync, dubbing is the emotion sync. நீ அந்த லவ்னா அந்த லவ் எமோஷன், ஃபைட்டுனா அந்த அதுக்குண்டான அந்த மூட் எமோஷன். அந்த எமோஷனுக்குள்ள நீங்க சிங்க் ஆனீங்கனால தான் லிப் ஆட்டோமேட்டிக்காக சிங்க் ஆகும். நீங்க லிப்புக்கு மட்டும் சிங்க் பண்ணீங்கன்னா செத்தவங்க கையில வெத்தலை பாக்கு கொடுத்த மாதிரி ஆயிடும்.
அந்த கேமராக்கு முன்னாடி எப்படி நடிச்சு பண்றோமோ அதே மாதிரி மைக்கு முன்னாடி நடிக்கணும். அப்போதான் அந்த முழு முழு முழுமையா வரும்.
ஆமா சார். சார் நான் வந்து சிவாஜி அப்பா இறந்து தெய்வமா இருக்காரு. அவர் பாரம்பரியம்னு ஒரு ஒரு படம் அவர் நடிச்சிருந்தார். அந்த டப்பிங் நான் பார்க்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சது. அவர் எப்பவுமே காலையில ஒரு ஏழு மணிக்கு வந்துட்டாருன்னா மத்தியானம் ஒரு மணி வரைக்கும் தான் டப்பிங் பேசுவார். அப்புறம் வீட்டுக்கு போயிடுவார். அப்போ இங்கே விஜயகிருஷ்ணா தேட்டரில் அவர் டப்பிங் பேசும்போது நான் பின்னாடி நின்று பார்க்குறேன். அது படத்துல அவர் நடிச்சதை வந்து இவர் டோன்ல கொண்டு வர முடியல. அவர் திட்டுறாரு, அவரே திட்டுறாரு, எல்லாம் பண்ணிட்டு அப்புறம் அங்கேருந்து போய் என்ன பண்ண,
அந்த விஷுவலை பார்த்து சிவாஜியே சிவாஜி பார்த்துட்டாரு.
ஆமா இவர் எழுந்திரிச்சு போய் ஸ்கிரீன் முன்னாடி நின்று அவரை பார்த்து திட்டுறாரு சார். அங்கே நடிக்கும்போது பெரிய மூணு நடிச்சிடுற, நீங்க பேசும்போது கோட்டை விடுற பரதேசி அப்படி திட்டிட்டு வந்து மறுபடியும் உட்காந்து மறுபடியும் பேசுவார். அந்த எமோஷனல் அந்த அந்த உருவத்துக்கும் அந்த டோனுக்கும் வேரியேஷன் இல்லாம சிங்க்ரனைஸ் ஆகுற வரைக்கும் விட மாட்டார். நடிக்கிறத விட ரொம்ப கஷ்டம் டப்பிங் பேசுறது.
ஆனா என்ன ஒரு அர்ப்பணிப்பு சார் அவருக்கு.
ஐயோ அவரெல்லாம் மகா தெய்வம் சார். அவர் வாழ்ந்த காலத்துல நாங்களும் வாழ்ந்தோம்னு நினைக்கிறதே பெரிய
இல்ல அவருள்ள நீங்க பயணம் பண்ணு சொல்லும் போதே பெரிய விஷயம் தான்.
சார். அவர் வாயால என்னை பாராட்டி இருக்கார் சார். நான் ஒரு டிவி சீரியல் ஒன்று பண்ணேன், விளையாட்டு பொம்மைன்னு, செவன் சேனல் மாணிக்கம் நாராயணன் சார் சாரோட டிவி சீரியல் தூர்தர்ஷனில் வந்தது. அதில் நான் மூணு கேரக்டர் பண்ணேன். மூணு வேற வேற மாதிரி கேரக்டர், ஓல்டு, என் மிடில் ஏஜ், ஒரு மென்டல் இதான மாதிரி. இந்த மூ இந்த நாடகம் வந்து மூணுக்கும் மூன்றரை மணிக்கும் டெலிகாஸ்ட் ஆகும் தூர்தர்ஷன்ல. அந்த டைம்ல அந்த நாடகத்தை பார்க்கறதுக்குன்னே சிவாஜி அப்பாவும் ரெடியா உட்காந்துருப்பாரு, கலைஞர் அப்பாவும் ரெடியா உட்காந்துருப்பாங்க அந்த சீரியல் பார்க்கறதுக்கு. ஸோ அது அவ்வளோ பெரிய success. Two hundred and ninety episodes telecast ஆச்சு.
அப்பா
அதை நான் பார்த்துட்டு நடிகர் சங்கத்தில் நாங்கள் ஜெயிச்ச உடனே கலைஞர் அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு நாங்கள் போகிறோம். கோட்டையில் போய் என்னை அறிமுகப்படுத்துகிறாங்க. விஜயகாந்த் சார் தான் அறிமுகப்படுத்தினார். இவர் வந்து நம்ம கமிட்டி மெம்பராக ஜெயிச்சிருக்காரு அப்படின்னு அவர் கலைஞர் அப்பா சொன்னார். எனக்கு தெரியும், எனக்கு அற்புதமான நடிகை, இவன் ட்ராமா பார்க்குறதுக்குன்னே மூன்றரை மணிக்கு நான் எழுந்திரிச்சு காப்பி குடிச்சிட்டு நாடகம் பார்த்துட்டு வேலையை ஆரம்பிப்பேன், அற்புதமாக நடிப்பேன் ஏன் அப்படின்னாரு. எவ்வளோ பெரிய பாராட்டு அது. அதே மாதிரி சிவாஜி அப்பா வீட்டுக்கு வந்தோம். அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கும்போது, இவனை எனக்கு தெரியும், மூன்றரை மணிக்கு அம்மா அம்மா பேரை சொல்லுவார், கமலாம்மா, கமலா எனக்கு காப்பி போட்டு கொடுத்தேங்க, அந்த நாடகம் பார்க்கணும்னு நீங்களே பாருங்க அப்படின்வாங்க. பிரமாதமாக நடிப்பாங்க அவன் சொல்லிட்டு. அப்போதான் நான் அழுதுட்டேன். யார் முன்னாடி சொல்றாரு தெரியுங்களா? இந்த நடிகர் சங்கத்துல ஜெயிச்ச அத்தனை பேருமே அவர்கிட்ட ஆசீர்வாதம் போக போறோம். அர்ஜுன் சாரு, நாசரு, குஷ்பு, ரேவதி, விஜயகாந்த் சார், சரத்குமார், ராதாரவி எல்லாருமே நிக்கிறாங்க. அவ்வளோ பேர் முன்னாடி அவர் சொல்றாரு, தெய்வ மகன் படத்துல நான் நடிச்ச மாதிரி மூணு கேரக்டர் இவன் பிரமாதமா பண்ணுவாயா அப்படின்னாரு. அவரு எங்க அந்த படம் என்ன மாதிரி படம், ஆனா அதோட ஒப்பிட்டு என்னை பத்தி பேசினார். அப்ப சாஷ்டாங்கமா காலில் வந்து கும்பிட்டேன். இதுக்கு மேல எனக்கு அவார்டே தேவை கிடையாது. அவ்வளோ பெரிய ஒரு கலைஞர், கலைஞர் ஐயா அவர் பாராட்டினாரு, சிவாஜி அப்பா அவர் பாராட்டினாரு. அவ்வளோதான், எனக்கு ஒரு பெரிய ஆத்ம திருப்தி வந்துருச்சு. நமஸ்காரம் பண்ண அந்த போட்டோ இன்னைக்கும் நடிகர் சங்கத்துல இருக்கு. அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு நான் பக்கத்துல உட்காருவேன், அவர் என் கையை இப்படி பிடிச்சிட்டு உட்காந்துருப்பாரு. அதெல்லாம் எவ்வளோ பெரிய கிஃப்ட், அதெல்லாம் பெரிய பாக்கியம்.
இல்ல இப்ப நீங்க சொல்றத பாத்தீங்கன்னா இப்ப டப்பிங்ல நீங்க ஜெயிச்சது மாதிரி நடிப்புல அந்த அளவுக்கு நீங்க வெளியில வரலையே சார், என்ன காரணம் சார்?
வரல என்ன
எனக்காக ஃபீல் பண்ணிருக்கீங்களா இவ்வளவு பெரிய? ஏன்னா உங்களுக்குள்ள ஒரு குமுறல் இருக்கும், இவ்வளவு பெரிய நடிகனா இவ்வளவு பெரிய மகா நடிகனா நம்மளை பாராட்டி இருக்காங்க, சரியான வாய்ப்பு அமையலே அப்படின்னு எனக்கா ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
டெஃபினட்டா இருக்கு சார், டெஃபினட்டா ஃபீல், ஒவ்வொரு நாளும் ஃபீல் பண்றேன் சார். இப்போ பார்த்தீங்கன்னா ஹரி சார் வந்து சாமி படம் பேசி முடிச்ச உடனே ஹரி சார் சொன்னாரு, சார் உங்களுக்குள்ள ஒரு அற்புதமான ஒரு நடிகனும் இருக்கான், இந்த நடிகனை நான் ஒரு நாள் வெளியில கொண்டு வரேன் அப்படின்னாரு. பட் இன்ன வரைக்கும் செய்யறதுக்கு உண்டான சந்தர்ப்பம் கிடைக்கல. இன்னொன்று, அந்த சாமி படத்துல நான் கோல்டு மெடல் வாங்கின உடனே கேபி சாரை போய் பார்த்தேன். பார்த்த உடனே அந்த மெடலை அவர் கழுத்துல போட்டு அவர்கிட்ட உடனே ஆசீர்வாதம் வாங்கினேன். அப்போ கேபி அப்பா என்ன சொன்னார்னா, இந்த சாமி படத்துக்கு எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய அவார்டு நீ அவார்டு வாங்கினதுதான்யா, அது எனக்கு ரொம்ப பெருமையா அப்படின்னாரு.
சூப்பர்.
அவ்வளோ பெரிய டைரக்டர், அவர் காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தேன். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு.
இல்ல வெளியில தெரியலையே சார், இப்படி ஒரு நடிகன் வந்து வெளியில யாருக்கும் தெரியலையா, இயக்குனர் தெரியலையா?
இல்லை என்ன பண்றது, நானும் எல்லா டைரக்டரும் போய் பார்த்தாச்சு, யாரும் கொடுக்கல. இன்னொன்று சார், நமக்கு என்ன எழுதி இருக்கோ அதுதான் சார் வரும். எனக்கு திரை உலகத்தில் எல்லாரையும் தெரியும் சார். ராதா ரவி சார் தெரியும், Sarathkumar sir, Radhika madam, Khushbu madam எல்லாரையும் தெரியும். சுந்தர் சி சாரு, என் கிளாஸ்மேட்டு பார்த்திபன் எல்லாம் தெரியும். யாரும் கொடுக்கலையே. இருந்தாதான் வரும், இல்லைன்னா இருக்கிறத வச்சு திருப்திப்பட்டுட்டு வாழ்ந்துடணும், அவ்வளோதான். என்ன ஒன்று, இப்போ இது நடிப்பு மூலமா பெருசா நான் தெரியணும்னு எதிர்பார்த்தேன். ஆனா குரல் மூலமா தெரிஞ்சிடுச்சு. இன்னொரு விஷயம் சார், கனடால, மலேசியா, சிங்கப்பூர்ல எல்லாம் எனக்கு ரசிகர் மன்றமே இருக்கு.
அப்பா,
கோட்டா வா கோட்டா ராஜேந்திரன் ரசிகர் மன்றம் அப்படின்னு வாய்ஸ் ரசிகர் மன்றம் வச்சிருக்காங்க.
பெரிய விஷயம் சார்.
கனடால வச்சிருக்காங்க. எனக்கு கனடா தமிழர்கள் வந்து எனக்கு அங்க கனடா தமிழ் சங்கத்துல இருந்து ரேடியோல பேசி, சார் உங்க வாய்ஸை கேட்கணும்னு எங்க நாட்டு மக்கள் தமிழர்கள் விரும்புறாங்க, நீங்க பேசணும்னு சொல்லி ஒரு நாள் நைட்டு ஒன்பதரை மணிக்கு நான் இங்க பேச ஆரம்பிக்கிறேன், பத்தரை வரைக்கும். அங்க காலையில அந்த வானொலியில என்னுடைய வாய்ஸ் பேட்டி ஒளிபரப்பாது போச்சு. அதே மாதிரி மலேசியா, சிங்கப்பூர்ல நடிச்சு வாங்க வேண்டிய விஷயம் எல்லாமே குரல் வழியா வாங்கிட்டு இருக்கேன் நான். அது கடவுளுக்கு நன்றி சொல்லுவேன்.
இல்ல, இந்த வீடியோ பார்க்கும்போதே தெரியும் பழைய இயக்குநர்களுக்கு, ஓ இப்படிப்பட்டாலும் மிஸ் பண்ணிட்டோமா அப்படின்னு பழைய இயக்குநர்கள் பார்த்துட்டு இருப்பாங்க. கண்டிப்பா அடுத்த முறை வாய்ப்பு நிறைய வரும்.
வரணும். நன்றி சார், ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
தொடர்ச்சியா சந்திப்போம். மிக்க நன்றி.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து king twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.